வணக்கம், நான் Bavani Muthuramalingam. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் கணவரும் பீகார் மாநிலத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து புத்தர் ஞானம் பெற்ற இடத்துக்கு போயிருந்தோம். புத்தர் கயா, பீகார் மாநிலம் கயா மாவட்டம். அங்கே வந்து புத்தர் ஞானம் பெற்ற அந்த போதி மரத்தோட மரம் இருக்குது. அங்கே போய் பார்க்கும்போது நிறைய புத்த பிக்குகள் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தர் ஞானம் பெற்ற இடம், அந்த போதி மரத்தோட இலை வந்து கீழே விழும்போது அவங்க ஓடி போய் அந்த இலைகளை வந்து சேகரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் விட்டு வைக்கல, நாங்களும் ஓடி போய் கிடைக்கவே இல்லை. இந்த பாருங்க, இந்த மாதிரி இலை தான் கிடச்சிது. இவர் வந்து ஞானம், புத்தர் ஞானம் பெற்ற இடத்தோட இலை இது வந்து என் கையில் இருக்குது. 5 வருஷமாக நான் பாதுகாத்துட்டு வர்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதை நாங்கள் எடுத்தது. இன்னும் நான் வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் இதை பெரும் பேராகவே நான் நினச்சிட்ருக்கேன். அது நன்றி, வணக்கம்.